ராகுவுடைய நட்சத்திரங்களான திருவாதிரை, சுவாதி, சதயம் இந்த மூணு நட்சத்திரக்காரர்களும் திருமணத்தை ஒரு வியாபாரம் மாதிரி தான் அணுகுவாங்க. ஓகேங்களா? அவங்களுக்கு வந்து இப்போ திருமணம் அப்படின்னா எல்லாமே அவங்களுக்கு சரியா இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. எந்த ஒரு விஷயத்துலையும் விட்டு கொடுத்தே போகிறது இல்லை. நான் ஹைட்டாக இருக்கேன்னா பையனும் ஹைட்டாக இருக்கணும், நான் கலராக இருக்கேன்னா பொண்ணும் கலராக இருக்கணும், நான் வீடு காரெல்லாம் வச்சுருக்கேன்னா பொண்ணு பையன் வீட்லேயும் வீடு காரெல்லாம் இருக்கணும். அந்த மாதிரி எல்லாத்துலேயுமே அவங்களோட அவங்களுக்கு இது மாதிரி வேணும்னா அதே மாதிரி வேணும், இப்படி தான் இருக்கணும்னா அப்படி தான் இருக்கணும்னு அவங்க மனசில் என்ன வச்சுருக்காங்களோ அதே மாதிரி தான் யோசிப்பாங்க. தான் வந்து நான் பிஇ படிச்சிருக்கேன், பையனும் பிஇ படிச்சிருக்கணும், நான் டாக்டரு பொண்ணும் டாக்டராக இருக்கணும், அந்த மாதிரி தான் யோசிப்பாங்களோ தவிர எந்த இடத்துலையும் கொஞ்சம் விட்டு கொடுத்து சரி இந்த மாதிரி ஒரு பொண்ணு வருது நம்ம குடும்பத்துக்கு ஏற்ற மாதிரி இருக்குது பண்ணிக்கலாம் அப்படியெல்லாம் யோசிக்க மாட்டாங்க. இப்படி தான் எனக்கு வேணும், அப்படி தான் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி இந்த நேரத்தில் வர்ற வரன்களையெல்லாம் தட்டி கழிப்பாங்களோ தவிர சரின்னு ஏற்றுக்கிட்டு சந்தோஷமாக திருமணம் பண்ணிக்க மாட்டாங்க. ஏன்னா ராகு அப்படின்றவர் பிரம்மாண்ட கிரகம், அவருடைய நட்சத்திரங்களாக இருக்கிறனால பிடிவாதமாக தான் நினச்சதே சாதிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களா இந்த திருவாதிரை, சுவாதி, சதய நட்சத்திரக்காரர்கள் இருப்பாங்களோ தவிர அவங்கள ஈஸியாக டேக்கிள் பண்ணவே முடியாது ஃப்ரெண்ட்ஸ்.